அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள் வந்து இருக்கும். சில பேர்த்துக்கு கடன் பிரச்சனை இருக்கும், சில பேர்த்துக்கு எதிரி தொல்லை இருக்கும், சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்லேயோ இல்லை சொந்தக்காரங்களுக்குள்ளேயோ ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அவங்க வந்து நாம் அழியணும் அப்படிங்கிற அளவுக்கு பிளான் பண்ணி ஏதாவது ஒரு செய்வினை வைப்பாங்க. பில்லி சூன்யம் இந்த மாதிரி ஒரு செயலில் கூட ஈடுபடுவாங்க. நாம் மற்றவங்கள வந்து மாற்றணும்னு நினைக்கிறதோ திருத்தணும்னு நினைக்கிறதோ வந்துட்டு சரிப்பட்டு வராது. ஆனால் நம்மளை நாம் அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நமக்கு ஒரு சரியான தீர்வாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுபோல் கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத வெளியில் இருக்கக்கூடிய எதிரிகளாகட்டும், இல்லை நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கோபம் குரோதம் ஏதாவது ஒரு எதிர்மறை எண்ணங்கள் இது மாதிரி இருக்கட்டும், இதையெல்லாம் வந்து அழிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வந்து நம்ம தேய்பிறை அஷ்டமி நாளில் செய்யும் போது தான் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா நான் மேலே சொன்ன அத்தனை விதமான பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர் தான். காலபைரவர் வந்து சிவபெருமானுடைய அம்சம்ங்க. மேலும் கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து உதவுபவர் அப்படின்னு சொல்லலாம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட காலபைரவருக்கு உகந்த திதி தான் வந்து இந்த தேய்பிறை அஷ்டமி. காலபைரவர் படத்தை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா அதுக்கு நிறைய வந்துட்டு நம்ம சுத்தமான முறையை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுனால கோவிலில் சென்று தான் வழிபாடு செய்யணும். இவருக்குன்னு தனி சந்நிதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெகு சிலவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் சிவாலயங்களுக்கு நீங்கள் போகும்போது அங்கே கண்டிப்பாக வந்து காலபைரவர் சந்நிதி இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். ஒவ்வொரு கோவில்லையும், அதாவது சிவபெருமான் கோவில்லையும் முதல் பூஜை விநாயகருக்கு அப்படிங்கும்போது நிறைவு பூஜை வந்து காலபைரவருக்காக தான் இருக்கும். மேலும் கோவிலை பூட்டி அதனுடைய சாவியை காலபைரவர் சந்நிதியில தான் வைப்பாங்களாம். ஏன்னா காலபைரவர் வந்து அந்த சந்நிதியை ஒரு காவல் தெய்வமாக நின்று காப்பாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தேய்பிறை அஷ்டமியை பொறுத்த வரைக்கும் மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறது தான் மிக சிறந்த பலனை கொடுக்கும். இல்லைன்னா ராகு கால வழிபாடு செய்யறது சிறந்த பலனை கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த முறை நமக்கு தேய்பிறை அஷ்டமியானது இன்று, அதாவது ஜூன் 28ஆம் தேதி மாலை 6:25 தொடங்குது. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 29ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் 3:58 முடியுது. இப்போ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு தான் நீங்கள் போய் கலந்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு இது பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பான பூஜைகள் வந்து சிவாலயங்களில் நடைபெறும். அதனால் நீங்கள் இன்னைக்கு போய் வழிபாடு செய்யுங்க.
கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே கூட காலபைரவரை மனதில் நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் பரிகாரங்கள், அதாவது கடன் தீர்க்கக்கூடிய பரிகாரமாகட்டும், நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய பரிகாரமாகட்டும், இந்த தேய்பிறை அஷ்டமி திதி முழுமையுமே பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். அதாவது இன்னைக்கு தொடங்கி நாளைக்கு திதி முடியும் வரைக்கும் கூட எப்போ வேணாலும் செய்யலாம். அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதுவும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, சனி பகவான் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைக்கு ஏற்ப பாவ புண்ணிய கணக்குக்கு ஏற்ப நமக்கு நன்மைகளையும் தீமைகளையும் தருபவர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். சனி வந்து கொடுப்பதை யாராலையும் தடுக்கவும் முடியாது, கெடுக்கணும்னு நினைக்கிறது யாராலையும் கொடுக்க முடியாது. அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான, அதுவும் ஈஸ்வரன் அந்தஸ்து பெற்ற சனீஸ்வரருடைய குரு அப்படின்னு பார்க்கும்போது காலபைரவர் தான். அப்போ யார் ஒருத்தங்க காலபைரவரை மனதார வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து சனீஸ்வரர் எந்த ஒரு தொல்லையும் கொடுக்க மாட்டார் அப்படின்னே வந்து சொல்லலாம். அவர் பிடிக்கக்கூடிய அந்த ஏழரை சனி காலமாகட்டும், தசா புத்தி ஆகட்டும், சனி திசையாகட்டும், எது நடந்தாலும் அவரால் வரக்கூடிய தாக்கங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிக குறைந்த அளவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு சனீஸ்வரர் தன்னுடைய குரு மீது பக்தி வச்சிருக்கிறவர். அதனால சனிக்கிழமை வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் கோவிலில் ராகு கால நேரமான காலை 9 மணியிலிருந்து 10:30க்குள்ளே வழிபாடு செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை வீட்லேயே வழிபாடு செஞ்சீங்கனாலும் சரி, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்வதன் மூலமாகவும் அற்புதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த நாளில் நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும்னா வீட்டில் எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தேங்காய் ஓடு வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து தேங்காய் ஓடு தான் பயன்படுத்தணும். ஏன்னா இந்த தேங்காய் ஓட்டை ஒரு சில தாந்திரிக பரிகாரங்களுக்கு நம்ம பயன்படுத்தும் போது அதனுடைய பலன் அப்படிங்கிறது அளப்பரியதாக இருக்கும். ஒவ்வொன்றுக்கு பார்த்தீங்கன்னா காரணமே சொல்ல முடியாது, அது ஏதாவது ஒரு வகையில் தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தேங்காய் ஓடு, அதாவது கொட்டாங்குச்சின்னு சொல்கிறோம் இல்லையா, இதுக்கு வந்து அந்த சிறப்பு உண்டு. அதுவும் இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் தேங்காய் ஓட்டை நீங்கள் பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யும்போது நல்ல பலன்கள் உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் அது ஒன்றும் கிடைக்காத பொருள் இல்லை இல்லையா, நம்ம வீட்டில் தேங்காய் இருந்துச்சு அப்படின்னாவே அந்த ஓடு நமக்கு தயாராக கிடைச்சிரும். இப்போ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. சுற்றிலையும் வந்துட்டு அந்த முடியெல்லாம் நீக்கிட்டு பாதி ஓடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். பின்புறம் வந்து நல்லா மஞ்சள் வந்து பூசிடுங்க. பூசிட்டு ஒரு மங்களகரமாக மாற்றிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றல்களை வீட்டில் தங்க விடாது. அதே சமயத்தில் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியது, மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. பணவரவை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த கல்லுப்பை பயன்படுத்தலாம். கடன் பிரச்சனையை நீக்குவதற்கும் நம்ம இந்த கல்லுப்பை பயன்படுத்தலாம். அதனால் இதை வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுங்க. வழக்கமாக சொல்கிறது தான், நல்ல கையில் அழுத்தம் கொடுத்து பிடித்து இந்த தேங்காய் ஓட்டில் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க.
அடுத்து மிளகு வந்து எடுத்துக்கோங்க. கருமிளகு உங்களுக்கே தெரியும், தேய்பிறை அஷ்டமி நாளில் கண்டிப்பாக வந்து மிளகு தீபமெல்லாம் கோவிலில் வந்து ஏற்றுவோம் இல்லையா? அதுவும் அஷ்டமி திதிக்கும் மிளகுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அதனால் அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எண்ணிக்கை வந்து அவசியம் இல்லை, எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் தீபமாக ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா 27ங்கிற எண்ணிக்கை இருக்குது. இந்த பரிகாரத்துக்கு வந்து நீங்கள் எண்ணிக்கையெல்லாம் இல்லை, ஒரு 4 5 எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். இல்லை அஷ்டமி திதியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் 8 மிளகு கூட போட்டுக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. ஒன்று ஒன்றா அந்த உப்பில் போடும்போதும் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், கஷ்டம் தீரணும், எதிரி தொல்லை நீங்கணும் அப்படின்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் தீரணும்னு சொல்லிக்கிட்டு பொறுமையாக வந்து அந்த கல்லுப்பு மேலே இந்த மிளகை வந்து நீங்கள் வச்சுடுங்க. இந்த கல்லுப்பையும் மிளகையும் தனித்தனியாக நம்ம ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னாவே அதனுடைய சக்தி அப்படிங்கிறது அருமையானதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது தேய்பிறை அஷ்டமி நாளில், அதுவும் சனிக்கிழமை வரக்கூடிய இந்த அஷ்டமி திதியில் நாம் இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து ஒரு பரிகாரத்தை செய்கிறோம் அப்படிங்கும்போது நீங்களே வந்து நினச்சி பாருங்கள் அதனுடைய பலன் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னுட்டு. இப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னா இதை உங்களுடைய ரெண்டு கையிலையும் ஏந்தின மாதிரி வச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில் தொடங்கி கிச்சன், டைனிங் ஹால், அப்புறம் உங்களுடைய பாத்ரூமுக்கும் கூட, உங்களை பெட்ரூம் 2 பெட்ரூம் வச்சுருந்தீங்கன்னா 2 பெட்ரூம், எல்லா ரூமுக்குமே நீங்கள் போயிட்டு வாங்க. ஒவ்வொரு ரூம்னுடைய அந்த கார்னர் பகுதி இருக்குது இல்லையா, மூளை பகுதி, அங்கெல்லாம் ஒரு நிமிஷமாவது நீங்கள் நின்று அப்படியே அந்த கல்லுப்பையும் அந்த மிளகையும் வந்து நீங்கள் அப்படியே வந்து காட்டுங்க. முடிஞ்சால் இப்போ உங்கள் வீடு சுற்றியும் கொஞ்சம் இடம் இருக்குது, ஒரு நடை விட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கையில் வச்சுக்கிட்டே உங்கள் வீட்டை வந்து ஒரு சுற்றி சுற்றி வாங்க. இல்லைன்னா இந்த கடைசிக்கும் அந்த கடைசிக்குமாவது நீங்கள் போயிட்டு வாங்க. இதெல்லாம் வீட்டுக்குள்ளே செஞ்சு முடிச்சுட்டு தான் வெளியில் வந்துட்டு இந்த மாதிரி நடக்கணும். சரிங்களா? அதன் பிறகு நீங்கள் இதை உங்களுடைய வாசலில் வச்சு ஒரு பேப்பரை கொண்டோ இல்லை நிறைய கற்பூரத்தை கொண்டோ இந்த கல்லுப்பையும் மிளகையும் நீங்கள் அப்படியே வந்துட்டு எரிச்சிடுங்க. அதாவது அந்த மிளகாவது வெடிக்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டு பேப்பரோ இல்லை கற்பூரமோ வந்துட்டு போடணும். அப்படி வெடிக்கும் சமயத்திலேயே நம்மளை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் துஷ்ட சக்திகளும் நம்ம விட்டு வந்து வெளியேறிடும். அதன் பிறகு நீங்கள் இதை தேங்காய் ஓட்டில் தானே வச்சுருக்கீங்க, அதனால் அப்படியே வந்து கால்படாத இடத்தமா பார்த்து தூக்கி போட்டுருங்க. அவ்வளவே தான் நம்ம செய்ய வேண்டியது. மற்ற பரிகாரங்களுக்கு நான் வந்து மண்ணகல் எடுத்துக்கோங்க, பீங்கான் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டுலாம் சொல்லுவேன். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு ஏன் தேங்காய் ஓடு சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. அதை பற்றி சொல்லணுன்னா இன்னும் வீடியோ வந்து லென்த்தாக போகும். அதனால் நீங்கள் அதெல்லாம் போட்டு குழப்பிக்காதீங்க. நான் சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தேங்காய் ஓட்டை பயன்படுத்தி இந்த மாதிரி பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அதுவும் சனிக்கிழமை வரக்கூடிய இந்த அஷ்டமி திதியானது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான துன்பங்களையும் தவிடு பொடி ஆக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.